Friends, this is from Balamith T N P S C Academy. So நம்ம வந்து ஐஎன்எம்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ன்ற லெசனை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்னும் வந்து ஒரே ஒரு பார்ட்டு தான் இருக்குது. ஸோ மொத்தமே மூணு பார்ட்டு தான். இது வந்து பார்ட் வந்து ரெண்டு. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லா வீடியோவும் வந்துடும். ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கரெக்டாக எல்லா வீடியோவுமே வந்துடும். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்கலாமா? ஸோ அடுத்த வீடியோட இந்த லெசனே முடிஞ்சிரும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிஎஃப் கொடுக்குறேன்ட்டு வீடியோ பார்க்காம டவுன்லோட் பண்ணிட்டு அப்படியே போய் படிக்காதீங்க. வீடியோவை பார்த்துட்டு ஒரு கிளான்ஸ் வந்து காதில் கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளாக போய் படிக்கிறத விட ஒருத்தவங்க சொல்கிறத காதில் வாங்கினாலே நம்ம வந்து ஐம்பது பர்சன்டேஜ் படித்ததுக்கு சமம், சரிங்களா? நிறைய பேர் வந்து வீடியோவை முழுசாக பார்க்காமலே பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஸோ வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி வந்து பிரம்ம சமாஜம் பார்த்தோமா. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பிரார்த்தனை சமாஜம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிரார்த்தனை சமாஜம் வந்து எப்போ நிறு நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில். அந்த சமாஜம் எங்கே தொடங்குனாங்கன்னா பம்பாயில் தான் தொடங்குனாங்க. எங்கே தொடங்குனாங்க? பம்பாயில் தான் தொடங்குனாங்க. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ பம்பாயில் தான் அது வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங். யார் நிறுவியது? ஆத்மராம் பாண்டுரங். ஸோ அவர் பிறந்த அவரோட காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இதுதான் இவரோட என்னது காலம். ஸோ எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு பாருங்க, எழுபத்தி மூணு ஆண்டுகள் வந்து இவர் வந்து வாழ்ந்திருக்காரு, சரிங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க, சமாஜத்தின் இரண்டு உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சி பண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. இவங்க தான் என்னது இந்த ச பிரம்மஞான என்னது சாரி பிரார்த்தனை சமாஜத்தோட இரண்டு உறுப்பினர்கள். ஸோ இந்த மகாதேவ் கோவிந்த் ரானடேவை ஷார்ட்டாக எம்ஜி ரானடேன்னு சொல்லுவா சொல்லுவாங்க. இவர் வந்து முக்கியமான மூன்று அமைப்பை வந்து நிறுவியிருப்பார். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பாயிண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸு. ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த இவ்விருவரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. ஜாதி மறுப்பு, சமபந்தி, ஜாதி மறுப்பு திருமணம், விதவை மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றம் போன்ற நடவடிக்கைகளுக்காக தங்களோட அதாவது ஃபுல்லாக அர்ப்பணிச்சு கொண்டாங்க. ஸோ இந்த இதோட இந்த அதாவது இந்த சமாஜத்தோட நோக்கம் வந்து இதுதான். என்னது? சாதி மறுப்பு, முக்கியமாக சமபந்தி, சாதி அதாவது ஜாதியை பற்றி சொல்கிறதா அந்த என்னது பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க?
சதின்றதை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அதான் அதில் வந்து மெயின். சரிங்களா? ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கம்பேர் பண்ணி படிங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, மகாதேவ் கோவிந்த் ரானடேயோட காலம் பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இறந்துட்டார். ஸோ எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காரு? ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வந்து இவர் வந்து வாழ்ந்திருக்கார். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, எம்ஜி ரானடே ஏற்படுத்திய அமைப்பு பாருங்க, விதவை மறுமண சங்கம் எப்போ ஏற்படுத்தியிருக்காரு? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ ரொம்ப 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 இந்த மூணு அமைப்பு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்க, புனே சர்வஜனிக் சபா. ஸோ என்னது எப்போ ஏற்படுத்தினாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுல வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்து தக்கான கல்விக் கழகம். ஸோ இதை எப்போ ஏற்படுத்தியிருக்காருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலுல வந்து ஏற்படுத்தியிருக்காரு. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அவ்வளோதான். இதோட வந்து இந்த பிரார்த்தனை சமாஜம் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்து இங்கே பாருங்க, இந்த பாயிண்ட் வந்து புக் டென்த்து புக்கில் வந்து ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. அதாவது சம இந்த சமாஜத்தில் என்னென்னா ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. என்னது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்களை வந்து எப்படின்னா ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னா ஒன்று வந்து பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். இது மூணு ஒரு சைடும். இன்னொன்று பாருங்க, என்னது சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள். ஸோ இதை கொஸ்டின் கேட்பாங்க, புக் பேக்கில் கூட இது இருக்கும். சரிங்களா? என்னது சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம். இந்த மூணும் சேர்ந்து தான் சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து ஆரிய சமாஜம் பார்க்கலாமா? ஸோ ஆரிய சமாஜம் எப்போ நிறுவப்பட்டுச்சு? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் நிறுவப்பட்டுச்சு. அதை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. யார் நிறுவினது? சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம் நிறுவியிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? இது வந்து என்ன, பஞ்சாப்ல வந்து ஆரிய சமாஜம் வந்து சீர்திருத்த இயக்கங்களுக்கு வந்து தலைமை ஏற்றுது. ஸோ எங்கே தலைமை ஏற்றுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பஞ்சாப்ல ஆரிய சமாஜம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்றது. ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதியோட காலம் பார்க்கலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று. ஸோ ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் தான் இவரோட இவரோட வாழ்நாள் காலம். சரிங்களா? அடுத்து அவர் முக்கியமானது டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின், அவர் அவரோட நூல் என்னன்னு பாருங்க, சத்யார்த்த பிரகாஷ். ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதியோட நூல் என்னது? சத்யார்த்த பிரகாஷ். அடுத்து பாருங்க, குழந்தை திருமணம், விதவை மறுமணத்திற்கு மறுப்பு போன்ற பழக்கங்களும் அயல்நாடு சென்றால் தீட்டு என்று சொல்லப்படுதலும் மறைநூல்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என அறிவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி தான். ஸோ இந்த கூற்றை கொடுத்துட்டு இதை சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்க, ஆரிய சமாஜம் வந்து இந்து மதத்தில் இருந்த மூட நம்பிக்கைகளை வந்து மறுத்தது. என்னது? இந்து மதத்தில் இருந்த மூட நம்பிக்கைகளை மறுத்தது. அதனுடைய முழக்கம் என்னன்னு பாருங்க, வேதங்களுக்கு திரும்புவோம். ஸோ கொஸ்டின் கேட்கலாம், வேதங்களுக்கு திரும்புவோம் எந்த சமாஜத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். என்னது? ஆரிய சமாஜத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆரிய சமாஜம் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து நடைபெற்று கொண்டிருந்த போது மதமாற்ற நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்குது. ஸோ அதோட முக்கிய குறிக்கோள் என்னவா இருந்திருக்குதுன்னா எதிர்மத மாற்றம் என்பதாகும். இதோட முக்கிய குறிக்கோள் என்னது?
எதிர்மத மாற்றம். ஸோ பார்த்துக்கோங்க, ஆரிய சமாஜத்தோட முழக்கம் என்னன்னு கேட்கலாம், அதோட குறிக்கோள் என்னன்னு சொல்லி கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை வந்து மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை வந்து இந்த சமாஜம் வந்து வகுத்து கொடுத்துருக்குது. என்னது? சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை வந்து இந்த சமாஜம் வந்து வகுத்து கொடுத்துருக்கு. அடுத்து பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஸோ என்னது அடுத்து பார்க்க போகிறது? ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் யாருன்னா கல்கத்தால இருக்க தட்சிணேஸ்வரம்ன்ற ஊரை சேர்ந்தவர் தான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் காலம் பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு, ஸோ ஐம்பது ஆண்டுகள். ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சகர், கோயிலில் அர்ச்சகராக வந்து இருந்திருக்கார். இவர் வந்து எப்படின்னா ஆன்மீக ரீதியாக கடவுளோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்கான முக்கியத்துவம், அதாவது மக்களுக்கு செய்யும் சேவையே கடவுளுக்கு செய்யும் சேவைன்ற கருத்தை வந்து யாரோடதுன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரோடது. அதாவது நீங்கள் போய் கோயில் உண்டியலில் நீங்கள் போடுற காசை கஷ்டப்படுற சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கு செஞ்சீங்கன்னா அது கடவுளுக்கே செஞ்ச மாதிரி அப்படின்ற கொள்கை தான் இவர் வந்து வச்சிருக்காரு. சரிங்களா? இவர் வந்து காளியின் தீவிர பக்தர். கொஷின் கேட்கலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாருடைய தீவிர பக் பக்தர்னு சொல்லி கேட்கலாம். காளியின் தீவிர பக்தர். அடுத்து பாருங்க, ஜீவன் என்பதே சிவன் எனவும், அதாவது என்னது, மக்களே வந்து மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே என்னது, மக்க கடவுளுக்கு செய்யப்படும் சேவைன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து பாருங்க, ராமகிருஷ்ணருடைய முதன்மையான சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம். அந்த அமைப்பு வந்து முன்வைத்த பகுத்தறிவு கருத்துக்களின் அதிருப்தியுள்ள கல்வியறிவு பெற்ற இளைஞர்களை தன்பால் ஈர்த்தது தான் ராமகிருஷ்ணருடைய முதன்மையான சாதனைன்னு சொல்லலாம். என்னது, பிரம்ம சமாஜத்தில் வந்து கருத்து சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த கருத்து வந்து யாருன்னா கல்வியறிவு பெற்ற இளைஞர்களை தான் மேக்சிமம் வந்து தன்பால் வந்து ஈர்த்திருக்காங்க. ஸோ கொஸ்டின் கேட்கலாம், யாரை வந்து ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ணருடைய ராமகிருஷ்ணன் பிரம்ம அந்த சமாஜத்தின் மூலம் எதை வந்து இது யாரை வந்து தன்பால் ஈர்த்தாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? என்னது, பிரம்ம பிரம்ம சமாஜத்தால் செய்ய முடியாததை ராமகிருஷ்ணர் செஞ்சுட்டாருன்ற மாதிரி. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் வந்து இயற்கையை எழுதிட்டார். அடுத்து பாருங்க, ராமகிருஷ்ணரின் பணிகளை வந்து அவரது சீடர்கள் தான் மேற்கொண்டனர். அதோட முதன்மை சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ராமகிருஷ்ணர் இறந்ததுக்கப்புறம் அவரோட முக்கியமான சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் தான். அவர் தான் அந்த பொறுப்பெல்லாம் வந்து ஏற்றிருப்பார். சரிங்களா? அடுத்து பாருங்க, கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவங்க நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்பை பின்பற்றி விவேகானந்தர் வந்து எனது ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். ஸோ ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினவர் யாரு? விவேகானந்தர். நீங்கள் பாட்டுக்கு ராமகிருஷ்ணர்னு போட்டுறக்கூடாது, பரமஹம்சர் அந்த மாதிரி போட்டுறக்கூடாது. ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் யாருன்னா விவேகானந்தர். சரிங்களா? ஸோ எந்த மதத்தை ப பரப்பி நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்பை பின்பற்றி இதை உருவாக்குனாருன்னு சொல்லி கேட்கலாம். கிறிஸ்துவ சமய பரப்பு. சரிங்களா? அடுத்து சுவாமி விவேகானந்தரை பற்றி பார்க்கலாமா? சுவாமி சுவாமி விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன, அவரோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் தத்தா.
ஸோ நோட் பண்ணிக்கோங்க, நரேந்திரநாத் தத்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவரோட காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு டு என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் அவர் இறந்துருக்கார். ஸோ மொத்தம் எத்தனை ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்காருன்றதை நான் கொடுக்கல. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், என்னது சுவாமி விவேகானந்தரோட வாழ்நாள் காலம் எத்தனை ஆண்டுகள்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதன்மை சீடர் இவர் இவர் தான். ஸோ ராமகிருஷ்ணனின் கருத்துக்களால் தான் இவர் வந்து கவரப்பட்டார். ஸோ ராமகிருஷ்ணனின் கருத்துக்களால் கவரப்பட்டவர் யார்? இந்த சுவாமி விவேகானந்தர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து சிக்காகோவில் வந்து ஒரு உலக சமய மாநாடு வந்து நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து இந்து சமயம் பற்றியும் அந்த பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் அவர் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அதுக்காண்டி அவருக்கு பேரும் புகழும் வந்து சேருது, சரிங்களா? ஸோ மாநாடு கேட்கலாம் எந்த வருஷம் நடந்துச்சுன்னு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு சிகாகோவில் நடந்திருக்குது, சரிங்களா? அடுத்து பிரம்மஞான சபை. ஸோ என்னது பிரம்ம பிரம்ம சமாஜம் வேற, பிரம்மஞான சபை வேற, சரிங்களா? பிரம்மஞான சபையை நிறுவியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பிளாவாட்ஸ்கி. அவங்க காலம் பாருங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இதோட வாழ்நாள் காலமும் ஹெச்பி பிளாவாட்ஸ்கின்னு கமெண்ட் பண்ணி வாழ்நாள் காலம்னு சொல்லி எத்தனை ஆண்டுகள்னு சொல்லி போடுங்க கமெண்ட்ல, சரிங்களா? அடுத்து ஹெச்எஸ் ஆல்காட் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஸோ இதோட வாழ்நாள் காலமும் கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? ஸோ மொத்தமே எத்தனை, ஒரு நாலு வாழ்நாள் காலம் மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? பிரம்மஞான சபை வந்து எப்போ வந்து நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் அமெரிக்காவில் வந்து நிறுவப்பட்டிருக்கு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து இது வந்து சென்னை அடையாருக்கு வந்து மாற்றப்படுது. ஏன்னா இந்த பிளாவாட்ஸ்கியும் ஆல்காட்டும் வந்து சாரி இந்த பிளாவாட்ஸ்கி வந்து இறந்துடுறாங்க, சரிங்களா? அதனால இந்த வந்து என்னதுன்னா இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து சென்னை அடையாருக்கு வந்து இது வந்து மாற்றப்படுது. ஸோ ஆல்காட்டும் இறந்ததுக்கப்புறம் என்னன்னு பாருங்கள், அன்னி பெசன்ட்டை வந்து தலைவராக வந்து போடுறாங்க, சரிங்களா? எதுக்கு? பிரம்மஞான சபைக்கு அன்னி பெசன்ட்டை தலைவராக போடுறாங்க. ஸோ தலைவராக போட்டால் அவங்களோட வாழ்நாள் காலம் பாருங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஸோ இவ இவங்களோட வாழ்நாள் காலம் போடுங்க. மொத்தம் நாலு பேர்த்தோட வாழ்நாள் காலம் நீங்கள் போடணும். யார் யாரோடது? சுவாமி விவேகானந்தர், பிளாவாட்ஸ்கி, ஆல்காட், அன்னி பெசன்ட். இவங்க நாலு நாலு பேர்த்தோட ஆண்டுகள் வாழ்நாள் ஆண்டு காலம் சொல்லி போடுங்க, சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, இந்திய தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெற்ற அவர் தன்னாட்சி இயக்க சங்கம் அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதைப் போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்கும் என்று கோரிக்கை வைத்தார். ஸோ என்னது, யார் கோரிக்கை வச்சது? அன்னி பெசன்ட். அதாவது இந்திய தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெற்ற வந்து அவர் என்னது தன்னாட்சி இயக்க சங்கம் யார் அமைச்சதுன்னு கேட்கலாம். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்தவர் யாரு? அன்னி பெசன்ட். எங்கே? அயர்லாந்தில். ஸோ வழங்கப்பட்டதை போல இந்தியாவிலையும் தன்னாட்சி வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ அன்னி பெசன்ட் வந்து பிரம்மஞான கருத்துக்களை வந்து தன்னுடைய ரெண்டு ப செய்தித்தாளில் வந்து பரப்பியிருக்காரு. என்னென்ன? New India, Commonwealth. So கேட்கலாம், இது வந்து யாருடைய செய்தித்தாள்? New India, காமன்வீல் யாருடையது? அன்னி பெசன்ட். ஸோ பாரதியார்லேயும் வந்து நம்ம இந்த இந்தியா அந்த மாதிரி வந்து நிறைய பத்திரிக்கை இதெல்லாம் இருக்கும். ஸோ நியூ இந்தியான்றதை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணிடுவோம்? பாரதியார்னு சொல்லி போட்டுருவோம். ஆனால் அதுக்கு பாரதியார் வராது, அன்னி பெசன்ட் வரும். சரிங்களா? ஸோ நோ நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா காமன்வீல் எனும் செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், இந்த பார்ட் வந்து முடிஞ்சு. அடுத்து ஒரே ஒரு பார்ட்டு தான் இருக்குது, ஜஸ்ட் ஒரு மூணு பேஜ் தான் இருக்குது. ஸோ அது வந்து முடிஞ்சால் நைட்டுக்குள்ளே போட்டுறேன். மேக்ஸிமம் பத்து பதினோரு மணிக்குள்ளே வந்துடும். அப்படி வரலன்னா சப்போஸ் காலையில் வந்து வெள்ளை நான் போட்டுறேன். சரிங்களா? ஸோ கோச்சுக்காதீங்க. நாளையிலேருந்து கண்டிப்பாக ஸ்கெடியூல் வந்து நாளைக்கு உண்டான ஸ்கெடியூலை கண்டிப்பாக நான் வந்து காலையிலேயே முடிச்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.